Sunday அது மாதிரி விளையாட போகலான்னு பார்த்தாக்கா என்ன பண்ணுறா பாரு, போக விடாமல் ஒரு ஒரு வேலையாக வச்சுன்னுக்கிறா. கறி எடுத்துன்னு வான்னா எடுத்துன்னு வந்தேன்.
ம்.
அப்புறம் அதை அரிஞ்சு கொடு இதை அரிஞ்சு கொடுன்றா. என்ன போய் சொல்கிறா, வேலை வாங்குறா. நான் எனக்கு அதெல்லாம் செய்யவே தெரியாது.
போன வாரம் Sunday விளையாட போகலையே, சரி இந்த வாரமும் விளையாட போக மாட்டேன்னு பார்த்தேன்.
அது போன வாரம் மழை பெஞ்சு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, பிச்சு ஈரமாக இருந்து போகல.
ஓ,
இந்த வாரம்மா
இந்த வாரம் மழை வராத போச்சு பாரு.
வாரம் போச்சா? வந்துச்சு, ஆனால் பிச்சு காஞ்சி போச்சு. இந்த தடவை நான் கிளம்புறேன் விளையாடதா.
எங்க கிளம்புறேன்? இரு, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது.
இப்பயே மணி 11 ஆயிடுச்சு லட்சே.
முடிச்சிடுறேன். 11 தானே ஆகுது, ஒரு 11:30க்கு அப்புறம்.
எங்கள் கேப்டன் ரொம்ப கோவக்காரர், திட்ட ஆரம்பிச்சிட்டாரு லட்சே.
யார் உங்க கேப்டனா?
ஆ 9 மணிக்கெல்லாம் வர சொன்னான் லட்சு பிச்சுக்கு.
ஆ
டைம் 11 ஆகுது லட்சு. 2 மணி நேரம் லேட்டு. நேரம் ஒரு மேட்ச் ஆரம்பிச்சு அவன் ஏற்கனவே ஃபோன் பண்ணிக்கிறான்.
ஆ
வேறு வரேன் வரேன்னு சொல்லுங்கிறேன்.
2 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. ஆனதே ஆச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரம். ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, சால்ட் உப்பு எடுத்துன்னு வா ப்ளீஸ்.
எப்படி சும்மா ஏற்கனவே நிறைய வேலை வாங்கினுக்கிறேன், இப்போ மறுபடியும் இங்கே வந்தாலுமே வேலை வாங்குறது நீ.
ஓடு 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 ஓடு, சால்ட் உப்பு எடுத்துட்டு அப்புறம் நீ செய்யாத யார் செய்வாங்க?
இதே வேலையாக போச்சு. இந்த புடி.
உங்க கேப்டன் திட்டுவாருன்னு உனக்கு பயம் இருக்குது, ஆனா நான் திட்டுவேன்னு ஒரு பயம் இல்லை என் மேல உனக்கு.
ஏ வாட்டர் டெய்லியும் திட்டு வாங்கி பழகி போயிடுச்சு லட்சே.
ஆ பாத்தியா, இதுக்கப்புறம் வார வாரம் அவன் வண்டி திட்டுவாங்க, பழகிடும் உனக்கு.
கேப்டன்னா வாரத்துக்கு ஒரு கேப்டன் நம்ம வந்து என்ன தப்பு பண்ணால் திட்டுவாங்க. நீ தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி திட்டுவ, அதனால வந்து பழகி போயிடுச்சு.
ம் ம் இன்னும் நீ ஆனா உப்பு எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுக்கல. அப்புறம் உன்னை திட்டாதான் என்ன பண்ணுவாங்க சொல்லு?
இப்போ எங்கே இருக்கு போய் பார்த்தலச்சே, எங்கே இருக்குதுன்னு தெரியல.
டெய்லியும் திட்டுறேன்னா
டைம் வேறு ஆயிடுச்சு லட்சே. அவன் வேறு
கண் எதிரே இருந்தா கூட தெரியாது உனக்கு.
ஒருத்தன் வீட்டுக்கே வந்து கூப்பிட்டு போயிட்டான் லட்சே.
யார் வந்தது?
எப்போ வருவேன்னு
ம்
பசங்க தான் வந்து கூப்பிட்டு போயிட்டான் லட்சே.
நான் பார்க்கல.
எதிரணி வந்து விட்டதாம்.
பார்த்துருந்தா இந்த மாதிரி உடம்பு சரியில்லை பார்த்தாவுக்குன்னு சொல்லியிருப்பேன்.
அவங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும் நீ நல்லா இருக்கிறன்னா?
ஆமாம்.
உடம்பு சரியில்லைனாலும் பிச்சில் போய் படுத்துன்னு தூங்குவேன்னு தானே தெரியும்.
ம்.
அதான் உடம்பே சரியில்லைன்னா கூட போய் பிச்சில் போய் பாய் போட்டு தலைகாணி போட்டு அங்கே படுத்துன்னு தூங்கினா உடம்பு சரியாயிடும். நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட பாருங்க, ஏன் இன்னைக்கு போய் உனக்கு ஜுரம் வந்தது, ஞாயிற்றுக்கிழமையில ஜுரம் வரும் அப்படின்னு. ஜுரம் வர்றது நம்மளுக்கு சொல்லிட்டா வரும்.
அம்மா, இந்த ஒரு நாளுக்காக 6 நாள் வெயிட் பண்ணுவோம்.
ஆ
அது எவ்வளோ கனவு தெரியுமா இருக்கும். இப்படி ஆடணும், அப்படி விளையாடணும், போன டைம் செஞ்ச தப்பு இந்த டைம் செய்யக்கூடாது, இப்படி அடிக்கணும், அப்படியெல்லாம் நிறையா இருக்கும்.
ஆமா, ரொம்ப பெரிய கனவு தான் அது, ரொம்ப முக்கியம்.
முக்கியமா நீ சிரிச்சினே ஜாலியாக பேசுகிற, எனக்கு உள்ள எவ்வளோ கடுப்பாக தெரியுமா டைம் ஆவா ஆவா.
கனவு எதுக்கு காண்ற பாரு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்,
சரி கிளம்புறேன்,
போய் வா.
போய் வரவா?
ம் போய் வா.
சரி,
என் வேலை முடிஞ்சிருச்சு, அதனால பிரச்சனை கிடையாது.
கொஞ்சோண்டு சோறு போடா, சாப்பிட்டு போயிடுறேன்.
ம் சோறும் கிடையாது ஒன்றும் கிடையாது. போ, பிச்சிலே சோறு போடுவாங்க உனக்கு.
சரி பரவாயில்ல விடு, நான் போகிற வழியில பசங்ககிட்ட சொல்லிடுறேன் என்ன வாங்கி வைப்பணும்.
ஆ சரி, பாய்.
சரி ஓகே பாய்.